Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் 80% வங்கி கடன் வசதியோட 2 பெட்ரூம்கள் கொண்ட தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம்.
இந்த வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு Coimbatore இல் கிணத்துக்கடவுல இருந்து 10 நிமிட தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. 200 குடும்பங்கள் ஒரே இடத்தில் வசிக்கக்கூடிய இடத்துல நமது வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மனையோட சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா 40 மற்றும் 30 அடி மெட்டல் தார் ரோடு வசதியும், சோலார் மின் விளக்குகளும், குடித்தண்ணீர் மற்றும் மின்சார வசதியும், பூங்கா வசதியும், நீர்த்தேக்க தொட்டி வசதியும் இருக்குங்க. இது fully gated community property. Bus ஸ்டாண்டுக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வீடு மட்டும் இல்லாமல் இடங்களும் விற்பனைக்கு இருக்குது. வீடு கட்டி குடியேறுவதற்கான அனைத்து வசதிகளுமே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்திற்கு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்குறாங்க. 50,000 லிட்டரில் ஓவர்ஹெட் டேங்க் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மனைக்கும் இண்டிவிஜுவலாக பைப்லைன் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இபி ஃபெசிலிட்டிஸும் டெம்பிள்ஸும் 24 மணி நேர செக்யூரிட்டி வசதிகளும் ட்ரிங்கிங் வாட்டரும் ரோட் சைடில் ட்ரீ பிளான்டேஷனும் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளே கிரவுண்டும் நேச்சுரல் பார்க்கும் ஜாகிங் பார்க்கும் சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இருக்குங்க. Water fountain, shopping complex, rose garden இருக்குது. இந்த மனையை நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இலவசமாக கார் வசதிகள் செஞ்சு தராங்க. இந்த மனையில் இருந்து நியர் இருக்கக்கூடிய காலேஜஸ்னு பார்த்தீங்கன்னா அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜும், ரத்னம் காலேஜும், கற்பகம் யூனிவர்சிட்டியும், ஹிந்துஸ்தான் இன்ஸ்டியூட்டும், மெரைன் காலேஜும், விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜும் இருக்குங்க. ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பிகேபி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும், விவேக் ஸ்கூலும், கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 37 லட்சம். 2 பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க. 80% வங்கி கடன் வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.